வணக்கம் தோழர்களே. நடிகவேல் M.R.radha அவர் ஒரு கலகக்காரன் என்பதை இதற்கு முன்னால் நான் சொல்லியிருப்போம். mgr அவர்களுடைய வாழ்க்கையோடும் mgr அவர்கள் திரைத்துறையில் மட்டுமல்ல அரசியலில் மிக பெரும் சாதனையை அவர் எட்டுவதற்கு M.R.radha செய்த செயல் ரொம்ப முக்கியமான செயல். அந்த செயல் என்னங்கிறது நாடறிந்த செயல். நமது காணொலி வரிசைகளில் அதையும் நாம் சொல்லியிருக்கிறோம். அது சம்பந்தமாக தனியாக ஒரு காணொலி நான் போட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் mgr எம்ஜிஆரை மட்டும் M.R.radha சுடவில்லை என்பதுதான் செய்தி. M.R.radha மிகப்பெரிய கோபக்காரர். அதுக்கு முன்னாலேயே ஒரு ஆளை ஸ்டேஜிலே போட்டு தள்ளியிருக்காப்புல. அது வந்து இது வெளியில் யாருக்கும் தெரியாது. இது யூனிவர்ஸ் நேயர்களுக்கு மட்டும்தான் இது முக்கியமான செய்தியாக இருக்கும். நான் சொல்லுவது நூற்றுக்கு நூறு உண்மை. இதை எழுதியவர் விந்தன் M.R.radha தன்னுடைய சுயசரிதை நூலில் அவர் எழுதியிருக்கிறார். அதுக்கு என்ன சொல்லியிருக்கிறார்னா, தலைப்பு என்ன தெரியுமா? நடிகவேல் M.R.radha அவர்களின் சிறைச்சாலை சிந்தனைகள். எழுதியவர் யார்? M.R.radha. M.R. ராதாவோட சுயசரிதையில் இருக்கக்கூடிய செய்தியைத்தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஆதாரத்தையும் நான் காட்டிட்டேன். சரியா? அதில் என்ன எழுதியிருக்காருன்னு பாருங்க. எடுத்தேன் சுட்டேன், அவ்வளோதான். M.R.ராதாட்ட யார் விளையாண்டாலும் சரி, M.R.ராதாவை கேலி கிண்டல் என்ன செஞ்சாலும் சரி, அந்த இடத்துல சோழியை முடிச்சு போடுவாப்புல. அடிதான், உததான், குத்து தான், வெட்டுதான், கையில் என்ன கிடைக்கோ அதை வச்சு சோழியை முடிச்சிடுவாப்புல, அவ்வளோதான். இதை வந்து M.R.radha வீட்டில் மட்டும் ஆரம்பிக்கலை, நாடகத்தில் மட்டும் ஆரம்பிக்கலை, சினிமாவில் மட்டும் ஆரம்பிக்கலை, mgr கிட்ட ஆரம்பிக்கலை, வீட்டிலிருந்தே அவர் அப்படித்தான். அவங்க அம்மா அப்பாக்கிட்டே கோவிச்சுக்கிட்டு அந்த நிமிஷத்தில் கேட்ட சாப்பாடு அளவு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தவன். அது பாருங்கள், சின்ன பிள்ளையில சுயமரியாதைக்காரராக இருந்திருக்கிறாப்புல. இதோட விளைவு எங்கே போயிருக்குன்னா, ஒரு பெரியவர்கள் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்க, பெற்ற குழந்தைகளை அதை கண்ட்ரோல் பண்ணி வளர்க்கலன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தானே சித்தர்கள் படித்த பாடல்கள் இருக்குல்ல, துள்ளி திரியும் பருவத்தை என் துடுக்கை அடக்கி ஒடுக்கி வளர்க்காத பாவியாகிய தந்தையேன்னு சொல்லுவார் இல்லையா. என்னுடைய வயசில் வளர்கிற பொழுது நம்ம வந்து சுத்தமாக கண்டித்து தண்டித்து குற்றத்தை சொல்லி வளர்க்காத இருக்க புள்ள யார் மாதிரி வளரும்னு கேட்டால் M.R.radha மாதிரி வளரும். அவர் யாருக்கும் எந்த இதுக்கும் அடங்க மாட்டார். அவர் ஏற்கனவே எம்ஜிஆருக்கு முன்னால் ஒருவரை சுட்டிருக்கிறார். அவர் எங்கே, எப்போ, எப்படி, அதுதான் இப்போ நான் இந்த காணொலியில் சுருக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பக்கம் ஐம்பத்தி ஒன்றில் வந்து இவர் வந்து காட்டுறாரு. எடுத்தேன் சுட்டேன் அப்படிங்கிற தலைப்பில் வந்து அவர் வந்து சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, அந்த நாடக கம்பெனி பேர் வந்து மீனரஞ்சனி சங்கீத சபா அப்படிங்கிற ஒரு நாடக கம்பெனியில் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கிறார். அவர் நடிக்கிற பொழுது அவருக்கு முக்கியமான வேஷங்கள் கொடுக்கும்போது அந்த டயலாக்லாம் சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? சொல்லிக் கொடுக்கும்போது அதை சரியாக செய்யணும்னா என்ன செய்வார்னா, அந்த டயலாக் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாத்தியார் m.r.radha உள்ளே வந்து அதை அப்படியே கொடுத்துட்டு போயிடுவாராம். அவரெல்லாம் போன பிறகு தான் நடக்கணுமா. அதே மாதிரி m.r.radhaவோட கேரக்டருக்குள்ளே யாராவது உள்ளே வந்தாங்க அப்படின்னு கேட்டால் அது அவருக்கு பிடிக்காதான். அவர் மதிக்கிறது யாருன்னு கேட்டால் குருநாதரை மட்டும்தான் மதிப்பாராம். ஆனால் கொஞ்சம் காலகட்டத்துக்கு பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, குருநாதர் m.r.radhaவை மதிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. அதுதான் குருநாதர் m.r.radha வெளியே போன பிறகு தான் மற்றவங்களுக்கே பாடம் எடுக்கக்கூடிய நிலைமையில் அவர் வந்துட்டார். சரி, இப்போ என்ன சம்பவம்னா, ஒரு திறமசாலி ஒருத்தன் வந்து வளர்ந்துக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காது. இப்போ என்ன பண்ணுறாரு அவர்? அவர் நாடகத்தில் நடிக்கும்போது மிக முக்கியமான கட்டங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு வராரு. மக்கள் மத்தியில் அவருக்கு வந்து பயங்கரமான கைதட்டு கிடைக்கும். கைதட்டு கிடைக்க உடனே அதில் ஒரு கதாநாயகன் வில்லன் கேரக்டர் இருப்பாங்க இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது இல்லையா? அந்த வில்லன் கேரக்டரை வழக்கம் போல் m.r.radha செய்வார்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த நாடகத்தில் m.r.radhaவுக்கு ஒரு சிஐடி வேலை. சிஐடி வேலை கிடைச்சதுன்னா சிஐடி கையில் என்ன கொடுத்துருப்பாங்க? கண்ணாடி போட்டு கோட்டு போட்டு சூட் போட்டு எல்லாம் வந்துட்டு கையில் ஒரு துப்பாக்கியை கொடுத்துருவாங்க. செஞ்சது யார் தப்பு? கதாசிரியரோட தப்பு. செஞ்சது யார் தப்பு? ஓனரோட தப்பு. ஆனால் இந்த கேரக்டருக்கு m.r.radha சரியாக இருப்பான்னு சொல்லி கையில் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போது இவர் வந்து வேலை பார்க்குற இடங்க கதாநாயகிகளுக்கெல்லாம் கொஞ்சம் இடத்துல பிரச்சனை வரும்போது m.r.radha அங்கங்கே தட்டி கேட்கக்கூடிய பழக்கமும் வழக்கமும் உண்டு. அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு எதிரியை உருவாக்குறாங்க. அதில் யார் நல்லா கட்டுமஸ்தமான பாடி கார்டாக இருந்தது யாருன்னு சொல்லி கேட்டால், அதில் போடி நாயக்கனூரான் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அதில் வந்து உடம்புலையும் பலசாலி, m.r.radha அடித்து கீழே தள்ள முடியாத உடல்வாகு கொண்ட ஒருத்தர், அவரை ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு தோற்றம். இப்போ m.r.radha என்ன செய்யணாங்க செய்தி வரும்போது மற்ற நடிகர்கள்லாம் நாடக நடிகர்கள் நடிகைகள்லாம் கூடி இவனுக்கு ஏதாவது ஒன்றும் செய்ய முடியலையே, இவனை கால் கட்டு செய்ய முடியலையே, இவனை நம்மளால் அடிக்கவும் முடியாதே அப்படின்னு ஒரு எதிரியை ஒரு ஆளை உருவாக்கிக்கிட்டே வராங்க. இப்போ ஒரு காட்சி வருது நாடகத்தில். நாடகத்தில் எந்த காட்சின்னு கேட்டால், அவங்க சிஐடியாக வரக்கூடிய m.r.radhaவை இந்த வில்லன் வந்து அப்படியே தூக்கி போட்டு அமுக்கிறது. அப்போ எல்லாரும் சேர்ந்து அவங்க அமுக்கிற மாதிரி ஆள் பிடிக்கிறது மாதிரி ஒரு சீன். அந்த சீனுக்கு வரும்போது இந்த செய்தியை எல்லாருக்குமே எம்ஜிஆருக்கும் சரி, m.r.radhaவுக்கும் சரி, சிவாஜி கணேசனுக்கும் சரி, சக தோழர்கள் கூட இருப்பாங்க இல்லையா, அவங்கள மாதிரி ஒரு ஆள் வந்து எப்போ உன்னை இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க, உன்னை அடிக்க போகிறாங்க, உன்னை வந்து அமுக்க போகிறாங்க, நாளைக்கு உனக்கு உடலில் காயம் ஏற்படுகிற அளவுக்கு உன்னை அந்த வில்லன் வந்து தூக்கி கீழே போட போகிறாப்புல, அப்படி ஒரு எஸ்டிமேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க, பார்த்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படியா அப்படின்னு நினச்சிட்டாப்புல. m.r.radhaட்ட அது நடக்குமா?
அதைத்தான் அவர் செஞ்சா. என்ன செஞ்சாப்புல தெரியுமா? வரட்டும் நான் பார்த்துக்கிறதேன்ட்டாப்புல. நம்மால் என்ன பண்ணுவோம் தெரியுமா? வந்துட்டான். நாடகத்தில் காட்சி ஓப்பன் ஆக்கப்பட்டது, திரைச்சீலை ஓப்பன் ஆக்கப்பட்டது, எல்லாமே முடிஞ்சிருச்சு. சீன் வருது, வெளில அங்கேருந்து வாரான். இப்போ C I D M R Radha coat suit போட்டு துப்பாக்கியோடு வராரு. துப்பாக்கியோடு வந்து அடுத்த சீன் டயலாக் எல்லாம் முடிஞ்ச உடனே அந்த வில்லை ஓடி வந்து m.r.radha பின்னாடி பிடிச்சி மேலே தூக்கி எறியணும். அப்படி ஒரு கட்டம். இப்போ m.r.radhaவை நோக்கி வில்லன் போடி நாயக்கன்னு வரும்போது சிஐடி துப்பாக்கி எடுத்துடுறாரு. துப்பாக்கி எடுத்து மேலே ஒன்றை சுற்றுவேன்னு சொல்லி சினிமாக்களில் மாதிரி காட்டணும் இல்லையா? அப்படி காட்டவில்லை. காட்டாமல் என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா? நேராக எடுத்து அவனுக்கு முன்னாடியே வச்சு விழாவிலேயே சுட்டார். டம் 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 மூணு சூடு. நிஜமாகவே துப்பாக்கி சூடு நடந்தது. நிஜமாகவே அவர் உடலில் குண்டு பாய்ந்தது. நிஜமாகவே இரத்தம் வந்தது. m.r.radhaவை தாக்க வந்த அந்த போடி நாயக்குனராரை மேடையில் வைத்து சக நடிகர்கள் அத்தனை பேர் இருக்கும்போது சுட்டு கீழே தள்ளிட்டார்ல. இப்போது அந்த துப்பாக்கி நிஜ துப்பாக்கியா போலி துப்பாக்கியா? நாடகத்தில் பயன்படுத்துவதற்கு ஒரு டம்மி துப்பாக்கி கொடுப்பாங்க. அந்த டம்மி துப்பாக்கியில் வந்து அதுக்குள்ளே புல்லட்டுக்கு பதிலாக இந்த சைக்கிள் ரிக்ஷாக்கள்லாம் இருக்கும் இல்லையா, பால் ரவன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி குண்டுகளை போட்டு வச்சுருக்குறாங்க. இதை நம்மால் m.r.radha ஏற்கனவே செக்கப் பண்ணிட்டார். உள்ள குண்டு இருக்கா எப்படி சுடணும்னு சொல்லிட்டு. என்ன ஒருத்தன் அடிக்க முடியாது, அவனை நம்ம பதிலுக்கு அடிக்க முடியாது, அவனை தூக்கி நம்ம கீழே எறிய முடியாது. அதே நேரத்தில் நம்ம தூக்கி எறிகிறவனை சுட்டு கீழே தள்ளிடலான்னு சொல்லி துப்பாக்கியை ரெடி பண்ணி அதை ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி ஆகிட்டார். டம்மியை ஒரிஜினல் ஆகிட்டார். ஏன்னா m.r.radha ஒரு பிளம்பர், m.r.radha ஒரு எலக்ட்ரீஷியன், m.r.radha ஒரு மெக்கானிக். இதை மறந்துட்டாங்க. மறந்த உடனே தான் அவரை அடித்து தூக்கி போட்ட உடனே ரத்த வெள்ளத்தில் சுருண்டு கிடக்கிறாரு. அப்போது இவருக்கு நாடக ஓனருக்கு, நாடக கம்பெனி நடத்தணும் இல்லையா, அந்த ஓனருக்கு நல்ல நேரம். m.r.radha சிறையை பற்றி அதை பற்றியெல்லாம் கவலைப்படுற ஆள் கிடையாது. அந்தோட விளைவு தான் எம்ஜிஆரே அவர் சுட்டது. அந்த இடத்துக்கு யார் வந்திருக்கிறாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு ஆள், அவர் பேர் ரத்தன் சிங். நாடகம் பார்க்க வந்திருக்கிறார். அவர் வந்து மிகப்பெரிய முதலாளி. அவர் வந்து இதை பாட்டுங்க, இதை நான் வந்து சும்மா அப்படியே சொல்ல, யாருன்னா டிவிஎஸ் குரூப் இருக்கு இல்லையா, அந்த டிவிஎஸ் குரூப்புக்கு மெக்கானிசம் பண்ணக்கூடிய மிக முக்கியமான அந்த கார் கம்பெனியில் பஸ் கம்பெனியில் வாங்கக்கூடிய ஆள் வந்திருக்கிறார். அவருடைய இன்ஃப்ளூயன்ஸை வச்சு அந்த தாக்கப்பட்ட மனிதனை அந்த போடி நாயக்கனூரை கூட்டிகிட்டு போய் அவர் சொந்த வீட்டில் வச்சு உடம்புல இருக்கக்கூடிய குண்டுகளை எல்லாம் வெளியே எடுத்து அவர் வீட்டில் வச்சே மருத்துவம் பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ அவர்கிட்ட m.r.radhaட்ட கேட்குறாங்க, நீங்கள் இப்படி துப்பாக்கி சூடுக்கு வந்து பயப்படலையா, நீங்கள் உங்கள் உயிர் போகும்னு சொல்லி நினைக்கலையா அப்படின்னு சொல்லும்போது m.r.radha சொ சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? என்னவே ஒருத்தன் அடிக்க வரான், என்னவே ஒருத்தன் கீழே தூக்கி போட வாரான், அவன் இருந்தான்னா போனான்னா அதை பற்றி எனக்கு அவ்வளோ ஒன்று அவன் இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும், இந்த ரெண்டில் ஒன்று தான் முடிவுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு துப்பாக்கி எடுத்தார். அதுக்கு பிறகு மீண்டும் ஒரு நாள் துப்பாக்கி எடுத்தார். அது யாருக்காக? கலைவாணருக்காக. கலைவாணரையும் சுடுவதற்கு துப்பாக்கியை தயார் செய்து துப்பாக்கியோடு வீட்டுக்கு போகும்போது கலைவாணர் ஒரு கிளைமாக்ஸ் பண்ணார், அது நடந்துச்சு. மூன்றாவது முறையாகத்தான் எம்ஜிஆரை சுட்டார். இதுதான் வந்து நிஜமான வரலாறு. mgr எம்ஜிஆருக்காக சுட்ட பிறகுதான் முத முதல்ல எல்லாருக்கும் செய்தி வெளியே தெரியுதுன்னு நம்ம நினச்சிடக்கூடாது. எம்ஜிஆருக்கு முன்னாலும் m.r.radha ஒரு கழகக்காரன், அதாவது திராவிடர் கழகத்துக்காரன் மட்டுமல்ல, mgr m.r.radha ஒரு கழகக்காரன், அதாவது ஒரு கலவரக்காரன். தனக்கு சரி என்று பட்டதை தயக்கமின்றி செஞ்சு முடிக்கக்கூடிய ஆள். அன்று ரத்தம் பார்த்தவர், அன்று ரத்தம் குடித்தவர், தன் இறுதி நாள் வரை அவர் ரத்தத்திலே விளையாண்டு கொண்டிருந்தார். அவர் வாழ்க்கையே விளையாட்டாக இருந்து முடிந்தது என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.